ஆனால் மாமா, மன்னனே. ஆமா, அஷ்டாபிரத தகுந்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய 56 நாட்டும் ஆண்டு வரக்கூடிய யாருக்கும் தலை வணங்காத மன்னன் உனக்கு தலை வணங்கி அடிபணிந்து அநேகம் வந்தனே மாமா.
மன்னனே, அதாவது என் பாதத்தை பணிந்ததனால் என்றென்றும் நீரோடு வாழ்வாய்.
ஆமா, ஆகட்டும் ஆகட்டும் மாமா.
துரியோனா, ஒரு விஷயம், ஒரு விஷயம், அதாவது நீ துரோகின்னு சொல்லியிருக்கிறாங்க நாட்டுல.
மாமா என்ன விஷயம் மாமா?
நான் ஒரு நாளா சொல்லியிருக்கேன்னா இல்லை.
இல்லை.
நயவஞ்சகன் சொல்வார்கள். நான் ஒரு நாளா சொல்லியிருக்கேன்னா இல்லை.
இல்லை.
அதாவது குருட மகனே என்று சொல்லியிருக்கிறார்கள் உன்னை.
மாமா
நான் ஒரு நாளா சொல்லியிருக்கேன்னா இல்லை.
இல்லை.
அதனால் எப்போ நீ பிடிக்கும் எனக்கு இல்லையா?
அதான் இன்னைக்கு சொல்லிவிட்டு அப்புறம் என்னென்ன என்னைக்காவது சொல்லியிருக்கேன்னா என்னைக்காவது சொல்லியிருக்கேன்னு இருக்கீங்க.
அடுத்தவங்க சொல்லியிருக்கான், நான் சொல்லியிருக்கேன்னா என்னன்னு
அதான் இப்ப சொல்லிவிட்டு இல்ல, அதான் குருட மகன்னு சொல்லிவிட்ட.
இல்லை. அதனால் இன்றைக்கு வந்த நோக்கம் என்ன?
மாமா வந்த விஷயத்தை சொல்ல வேண்டுமா?
அட எதுக்கு வந்தேன்னு கேக்குற?
சொல்லு. ஆமா,
ஏய்யா வந்த வாரம் முறைய எதுக்கு வந்தேன்னு கேக்குறிய? உன் வீட்டுக்கெல்லாம் ஏன் மகாராஜா இதெல்லாம் ஒரு
எப்பவும்
நண்பா, ஏன்
பொழப்பா? அந்த ஆளு ஏன் வந்தேன்னு கேக்குறா? நீ என்ன மனுஷனா நின்றுட்டு இருக்கிற வாயப்பா.
ஓ ஏன் வந்தன்னு கேட்கல, எப்பவும் வராத மருமகன்.
இன்னைக்கு வந்திருக்கிறேன்னு கேட்கிறாரு
ஓ, என்னைக்கும் வராத மனுஷன் இன்னைக்கு என்ன விஷயமா வந்திருக்கிறேன்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஓ,
அதாவது அவங்களுக்குள்ள பகை,
ஆறுக்குள்ள ஒட்டிக்காரனுக்கும் மத்தாளக்காரனுக்கும்.
பாண்டவருக்குள்ள. அப்படி அப்படி பாண்டவருக்குள்ள பகை.
ஓ ஓ ஓ
அதனால் நான் அந்த பட்சமாக இருப்பேன் சொல்லி துரியோதனுக்கு எண்ணம்.
எந்த பச்சை மரத்துல?
தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்டது பாண்டவருக்கு. அந்த பட்சமாக இருந்துருவனோ
பச்சை மாவா? பச்சை மாவு இல்ல.
என்ன பண்ணட்டும்? அப்படி துரியோதனுக்கு எண்ணம். அப்படி கிடையாது. அதாவது துரியோதனை எப்ப நானும் மேல கொண்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசை.
எப்ப நான் எப்படி நாலாளுக்கு மேலையா?
இல்லை, வளர்ந்துக்கிட்டே போகணும்.
அப்படியே அந்த அருகம்புல்ல வளர்ந்துட்டு போகுது அது மாதிரி.
உண்மை. அதனால மேல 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 வளரணும்.
மூங்க குத்து வளர்ந்துட்டு போற மாதிரி. ம்.
துரியோதன மன்னனே, நீங்கள் வந்த விஷயம்.
மாமா. ஓஹோ, நான் வந்த விஷயத்தை சொல்ல வேண்டுமா? தேவி
அபிமன்ன
பத்திரமா சொல்லு. ஆ ஆ
இருந்தாலும் இரண்டு பேர்களும் மாமல்லத்தில் வந்து விட்டோம்.
சரி. ஆ
சரி,
மற்ற விஷயத்தை சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா சொல்லுங்க.
ஆ
சொல்லலாமா
மனவிட்டு சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
சொல்லுங்க.
மாமா?
ஆ
உன்னிடத்துல நான் எதற்கு வந்தேன் கேட்கின்றாய்.
சொல்லுப்பா.
எதற்கு இல்லை, உன் மகளை சுந்தரியே என் மகனுக்கு பெண் கேட்கத்தான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஓ, டேய் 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 வாங்க.
அந்த விஷயம் எப்படி?
எப்படி
நமக்கு சரியான சம்பந்தம்.
ஆமா, 56 நாட்டுக்கு பேரரசன்.
பேரரசன்.
நாம அப்படி சங்கு செவண்டி எடுத்துட்டு ஊர் ஊரா பிச்சை எடுத்து திங்கிற பொழப்பு தான் நம்மளுது.
என்ன பார்த்தா அப்படி தெரியுதா?
அதனால இன்னுமேட்டு நம்ம பிச்சை எடுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படியா? என் காக்கா பழத்திலையா?
காக்கா பொழத்துல நான் எதுக்கு பிச்சை எடுக்கிற? நீ அந்த உனக்கு தெரியும்.
சரி. டேய், எப்படி சம்பந்தம்?
சூப்பருங்க.
விடக்கூடாது.
56 நாட்டுக்கு பேரரசன்.
ஆ ஆ ஆ ஆ
நாட்டில் பாதி, சொத்துல பாதி, சுகத்துல பாதி, எதுல எதுல ராமாயி கழிஞ்சா லட்சுமியாயி கழிஞ்சா அவங்க காட்டுல தான்
எங்க என்ன கலியாதியா இருப்பாங்க. சரி, இருக்கிறது களஞ்சியம்.
களஞ்சியம்.
சரி, இருப்பது ஒரே மகன்.
அதன் தனராக உடையவர்.
உண்மைதான். உடையவன். அதாவது இங்க வா, இங்க வா.
அல்லல்ல குறையாது.
இருப்பது ஒரே மகன். பூரா அவனுக்கு தானே.
ஆமா,
நம்ம கிட்ட ஒரு பொண்ணு, அது அதுக்கு தானே.
ஒரு பொண்ணு அதுக்கு தான், அதுக்கு
அது வச்சிருக்குது அதுக்கு. அப்படி பண்ணிக்கலாம்.
அப்படி பிடிச்சி விட்டுறலாமே.
சரி, வாக்குறுதி கொடுத்துடலாமா?
வாய்க்குதி.
இல்லடா, கொடுக்கணும்னு சொல்லி போடலாமா?
ஓ, வாக்குறுதி சொல்லிடலாமே.
ஆ ஆ போயிருக்கலாம்.
ஒரு வார்த்தை எதுக்கும் பொண்டாட்டி கேட்கணுமா?
கேட்கணும்.
அது என்ன சந்தையில் வித்தாடு போக தொச்சாடு முழிக்கிற மாதிரி முழிக்குது.
சரி, அதாவது துரியோதனிடம் அஸ்னாபுரத்தை வேங்கன் வச்சிருக்கிறது ஒரே மாப்பிள்ளை.
அண்ணா. ஆ ஆ ஆமா.
அழகா இருப்பான் பையன்.
ஆ
ஆமாம்மா, அழகுன்னா அழகு, அளவம்மா பொச்சு அழகாட்டமா இருக்குமா.
பையன் அழகா இருப்பான். அதனால நம்ம கிட்ட இருக்கு வா.
ஆ எங்க வாங்குற எனக்கு பேர் இல்லையா? வாரி லட்சுமின்னு கூப்பிடுறது.
எங்கடி போன? எங்க போன?
அட புற ஊத்துறதுக்கு போனங்க, புற ஊத்துறதுக்கு பால் காய வச்சு வச்சுட்டு
உள்ள தோக்கிறதுக்கு போயிருப்பா. போற ஒருத்தருக்கா போடா, கொத்த தள்ளு.
பாரு, அவன் உச்சாரா இருக்கான்.
ஆ ஆ
காலையில கொஞ்சம் புற ஊத்தி விடு. எதை புற ஊத்துறனா இக்லாஸ் மருந்தை மட்டும் மூக்கில் ஊத்தி விடு.
ஆ ஊற்றி விடு. சரி எவி
சரிங்க சரிங்க
அஸ்னாபுரத்து மன்னங்கிட்ட பொண்ணு கேட்குறாப்புல.
சரிங்க சரிங்க.
யாருக்கு? மகனுக்கு. 8 பேருக்கு எதிர்ப்பதியான, அதாவது லக்கணகுமாரன் ஒரே பையன்.
ஓ, லக்கணகுமாரன்.
அழகா இருப்பான், லட்சணமா. ஆமா, இலக்கண குமாரன்.
ஓ, இலக்கணகுமாரன்.
குமாரன். நாம வச்சிருக்கிறது ஒரே
8 பேர் ஒரே ஓட்டம் ஓட்டுவான்.
ஓட்டுவான்.
ஏங்க அந்த மாதிரி மருமகன் தாங்க எனக்கு வேணும்.
இரு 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 இரு. சரி, சாட்டையடு
இருங்க இருங்க. இல்லைங்க, அவர்கிட்ட சொன்னுங்க.
எடு சாட்டைய.
அந்த மாதிரி மருமகம் வேணும் மத்தாளக்காரர்கிட்ட சொன்னுங்க.
பாரு, ஏன் இந்தாண்டவா, இந்தாண்ட மருமம் உனக்கு,
ஐயோ, எனக்கு அந்த மாதிரி சம்மதம் வேணும்.
அந்த மாதிரி மருமம் உனக்கு வேணுமா?
இல்ல இங்க போடுவ ஆளுக்கு மெப்பு கட்டா, அப்புறம் நைட் ஆனா தலைவாணி தூக்கிட்டு மெத்திக்கு போயிடுவேன்.
அங்க வீட்டுல போடுறதில்ல, அங்க வீட்டுல போடுறதில்ல, படுத்து தூங்கி
இல்ல,
உனக்கு மாற்றமே இல்ல.
போயிடுறது.
அப்படி மருமகம் தான் வேணுமா? எதுக்கு?
ஆமா, அந்த மாதிரி செம்ம தான் வேணுங்க. ஆமாங்க.
சரி, கொடுக்கணும்னு சொல்லிட்டேன், கொடுத்துடலாமா?
ஆ, நீங்க சொன்னா சரிங்க.
ஒரு விஷயம் துரியோதனன், அதாவது
ஆ
ஆமா,
நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு.
உண்மைதான்.
நீ எவ்வளவு பரியம் கொடுப்பாய்?
சண்டா.
என்ன பரியம் தருவாய்?
பிச்சைக்கார புத்தியை காட்டி விட்டோம்.
துரியமன்னனே, அதாவது என் பிள்ளைக்கு என்ன பரியும் கொடுப்ப?
மாமா.
ஓஹோ, ஏண்டாளா அப்போ பிச்சைக்கார புத்தியை காட்டி விட்டு இல்லை அவர்கிட்ட?
ஏன் என்ன?
ஆனை மேலே 50 லட்சம், குதிரை மேலே கோடி லட்சம், ஒட்டகத்து மேலே 9 லட்சம் தூக்கி போட்டுக்கிட்டு வந்தா ராமாயி கழிஞ்சா லட்சுமியாயி கழிஞ்சா கழிஞ்சையும் கட்டி தனரேகையுடையவர் சொத்துல குறவா சோத்துல குறவா?
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
56 நாட்டுக்கு பேரரசன். அவங்ககிட்ட போய் என்ன பரியம் தருவேன்னு சொல்லி பிச்சைக்காரத்தனத்தை காட்டி விட்டு இல்லை.
ஏங்க இன்னைக்கு பொண்ணை பெற்றாங்க பரியும் கேட்டு.
மார்கழி மாதம் கண்டா, மார்கழி மாதம் கண்டா சங்கு சேவண்டி எடுத்துக்கிட்டு வீதி வீதியாக வீதி வீதியாக சங்கூதி பிச்சை வாங்குறது புத்தி தொழுவாடு விட்டு விட்டு போகல இல்லை.
ஆ காலாட்டத்தை பாரு, காலாட்டத்தை பாரு, காலாட்டத்தை பாரு.
ஆமாப்பா, நாங்கள் அவ்வளோ பெரிய இடம்.
ஏங்க சாரு, நம்ம இதை பார்த்து காலாட்டத்தை பாரு.
இங்க பாரு, இங்க பாருங்க, கேட்ட பரியம் வாட்டம் இல்லாம தர்ற, நீ எவ்வளவு வேணாலும் கேளுங்கிறாரு.
அப்படியா? சரி துரியோதனா, எவ்வளோ பரியும் கொடுப்ப?
மாமா. ஓஹோ, சொல்ல வேண்டுமா?
எவ்வளவு வேணாலும் கேளுப்பா.
சரிங்க.
ஆ அப்படியா?
கேளு. 1 கோடி கேக்குறியா இல்ல 3 கோடி கேக்குறியா?
அம்மா மேல மாமா, அம்மா உனக்கு குதிரை மேல கோடி லட்சம் மாமா, மேல 5 லட்சம் மாமா, அம்மா குதிரை மேல கோடி லட்சம் மாமா.
துரியோதனனே,
ஆன மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம், இத்தனை நான் தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் மாமா.
ஆஹா சரி. ஆஹா அப்படியா மாமா? ஒரே ஒரு விஷயம்.
1 கோடி வேணுமா இல்ல 3 கோடி வேணுமா?
என்ன விஷயம்? யாருக்கு?
3 கோடி கண்டிப்பா வேணும்.
யாருக்கு?
யாரா இருந்தாலும் சரி, ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டைமான் வரை, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அதாவது பூந்தரத்து கோடி ஒன்று, உரந்தரத்து கோடி ஒன்று, சம்மந்தி கோடி ஒன்று, 3 கோடி இருந்தா தூக்கடா புணத்தம்பாங்க.
ஆ ஓஹோ ஆ சரி. ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ எனக்கா?
உனக்கு எத்தனை கோடி வேணும்?
சரி துரியோதனே,
நீ எவ்வளவு வேணாலும் கேளு.
மாமா.
துரியோதனே, ஆனை மேல 5 லட்சம், குதிரை மேல கோடி லட்சம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா, உண்மைதான்.
எனக்கு ஒரு நிபந்தனை.
எப்படி?
அதாவது என்னிடம் இருப்பது, அதாவது ஒரு கோபால பெட்டி சின்ன பெட்டியா வச்சிருக்கிறேன்.
ஆஹா,
கோபால பெட்டி சின்ன பெட்டியா வச்சிருக்கிறேன்.
சின்ன பொட்டை இருக்கின்றது. ஆஹா,
அதாவது ஆஞ்சநாயரை விட்டு தூத்தணும்,
கோபால பொட்டி இருக்குது, அந்த பொட்டியை நப்பி கொடுத்தா போதுங்கிறீங்க.
தூத்தணும், தூத்தி தூத்தி
அதுக்கு முன்னாடி வந்தது பொண்ணா இல்ல பதிரான்னு பார்க்கணும்.
பார்க்கணும்.
நல்ல பொண்ணா இல்ல தங்கமா அப்படி பாருங்க.
அதனால அதனால மின்ராசி பின்ராசி தள்ளி நட்ராசி அளந்து என்னுடைய பெட்டி அதால் அளந்து கொடுத்தா நான் பொண்ணு கொடுக்குறேன்.
நப்பணும்
சரியா?
இப்ப இந்த பொண்ணெல்லாம் உனக்கு பிடிக்கல.
ஆஞ்சநேயர் விட்டு தூத்து.
இப்ப இதெல்லாம் பார்த்தா உனக்கு பொண்ணு மாதிரி தெரியல, இதெல்லாம் உனக்கு நகை மாதிரி தெரியல.
ஆனா பாசம் முடிஞ்சு போய் கிடக்குதியா?
ஐயோ ஐயோ, பாவம் பாவம்,
இதெல்லாம் பட்டு பீதாம்பரம். இதெல்லாம் என்னன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இதெல்லாம் தங்கப்பட்டு தெரியுமா? பாரு, இதெல்லாம் தங்கப்பட்டு, இதெல்லாம் பூரா வெள்ளி ஜருக. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? என்ன பிச்சைக்காரத்தனமா சில்லறத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்கிற?
பாரு, இல்ல அது இன்னும் ஒரு கோட்டு மாட்டணும்னா கூட மாட்டிக்கலாம்.
பாரு, இது பாரு, ஆணிமுத்து கோட்டு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இதெல்லாம் என்ன சாமானத்துல விடுற ஆளுங்கன்னு நினைச்சுக்கிட்டியா?
விட மாட்டிய.
பூரா முத்து வைடூரியம்.
எங்க 2 பாட்டில் குடிச்சிட்டு எங்க போடுவ? ஏய் கோமாளி, ஆஞ்சநேயர் விட்டு தூத்து கோபாலப்பட்டி ரப்பி கொடு, நான் பெண் தரேன்.
உள்ள விட்டு பாக்குற
நான் வரக்கூடாது, தனியாக கூப்பிட்டு நான் வரணும்.
சொல்லக்கூடாது.
போட்டு ஆஞ்சநேயரை கூப்பிட்டு இரும்பு உலக்கியால இடிச்சு வாயு பகவானை கூப்பிட்டு தூத்தி மின்ராசி பின்ராசியை தள்ளி நடுராசியை வந்து ஒரு கோபாலப்பட்டி நப்புனா போதுங்கிற.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா, நடுராசியில் அளந்து சின்ன பெட்டி
ஆமா,
அது என்னையா ரெண்டு கை அள்ளி போட்டா நம்பி போயிடும். நீ என்னமோ நாங்கள் கொண்டு சரி ரைட்டு.
ரப்பி கொடுத்தா நான் பெண்ணு தரேன். ஆ ஆ சரி.
திருமணமே
மாமா.
பெட்டி ரப்பி விட்டாயா?
ஆ ரப்பிட்ட மாமா.
பெட்டி தர
பாருங்கள் மாமா.
கால் பெட்டி வந்திருக்கிறது இல்லையா?
ஆ மாமா.
இன்னும் முக்கால் பெட்டி ரம்பணும்.
ஓ அப்படியா?
என்ன செய்வது?
செஞ்சு தருகிறேன் மாமா.
ஆ
இங்க வாங்க.
ஆ
அதாவது நீங்க மும்மூர்த்தி தேவர்ல நீங்கள் ஒரு தேவர், மும்மூர்த்தி தேவர்களை நீங்கள் ஒரு தேவ சுவாமி.
ஆ ஆ உண்மை. ஆ உண்மை.
மன்னா,
ஆ
ஆ
உலக 56 நாட்டுக்கு பேரரசர்.
ஆ
உண்மைதான்.
நீங்க ரெண்டு பேரும் சம்பந்தியாக போறீங்க.
ஆ
ஆமா
இப்ப இருக்கிறது யார் இருக்கிறீங்க?
ஆ
எங்க நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஆமா.
உண்மைதான்.
அதனால
ஆ
ஆ
இப்ப நீங்க எவ்வளவு பறி கொடுத்துருக்கீங்க? கால் பட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆமா
கால் பட்டி.
நாளைக்கு ஊர் உலகத்துல எவ்வளவு பறி கொடுத்தாங்க, என்ன பண்ணுனாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா?
ஆ
தெரியாது.
தெரியாதுல்ல.
ஆமா
அதனால இந்த மீதி இருக்கிற முக்கால் பட்டி நாளைக்கு 10 பேர் முன்னிலையில் பச்சை பந்தல்ல
அதாவது பச்சை பந்தல்ல கொடுக்கறது உண்மை இல்லையா? முக்கால் பட்டி ஒத்துக்க முடியாது இல்லையா? கால் பட்டி ஒத்துக்கலாம்.
இப்ப நீங்க இதை நப்பிதான் கொடுக்க சொன்னீங்க.
ஆமா.
இப்போ கால் பட்டி இருக்குதுல்ல, இன்னும் மீதி முக்கால் பட்டி கொடுக்கணும்ல.
சரி சரி, போ போ வச்சுட்டு போ. ஆ துரியோதனே, அதாவது முக்கால் பட்டி ரொம்ப இருக்கிறது, இன்னும் கால் பட்டி பாக்கி.
ஆமா ஆமா உண்மைதான். பாக்கியத்தை நான் பந்தல்ல கொடுத்துடுறேன்.
பந்தல்ல, பச்சை பந்தல்ல.
உண்மைதான். ஆமா.
அதனால தான் இன்னைக்குமே கல்யாணம் ஆனால் பச்சை பந்தல்ல, அதாவது மருமகனுக்கு மோதிரம் போடுறதும் அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கிறதும் உண்டு.
ஆ ஆ உண்மைதான்.
அதனால தான் அவர் சொல்கிறாரு, ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா?
ஆமா. ஆ ஆ
அதற்காக பெண்ணு செய்வதென்றால் கல்யாணம் எங்கே வச்சுக்கலாம்?
ஆமா.
ஆ
கல்யாணம் நீ பார்த்து சொன்னா சரி, எங்க வச்சாலும் சரி.
அப்படியா?
ஆமா.
அங்க வா. அடிச்சதுடா நமக்கு.
என்ன என்ன லாடர் ஷீட்டா?
நமக்கு இல்லை, பொண்ணும் நமக்கு, பொருளும் நமக்கு.
ஆ ஆ ஓஹோ, ஒண்ணு ஒண்ணுது, பொருளும் ஒண்ணுது.
ஆ என்னது எப்படி?
ஆஹா, இப்போ பொண்ணு கல்யாணம் எங்க வச்சுக்கலான்னு நீங்க கேட்டீங்க, உங்க இஷ்டம் அப்படின்றாரு திரிவாராய்.
ஆ ஆமாம். ஆ நான் அதுக்கு விட சொல்கிறேன்.
ஆ ஆ
ஆ சரி ஸ்ரீவண்ணே,
மாமா
நீ வச்சிருக்கிறது ஒரே ஒரு மாப்பிள்ளை, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு.
உண்மைதான். ஆமா.
அஸ்னாவரத்துக்கும் துபாவரிக்கும் சரியா பந்தல் போடணும் இல்லையா?
ஓஹோ, ரெண்டுக்கும் பாக வஞ்சனை வேண்டாம், ஒரே பந்தலாக ரைட்டு.
ஆமாம், ஒரே பந்தலாக இருக்கணும். கல்யாணம் தங்க வச்சுக்கலாம்.
எந்த பக்கம் திரும்பினாலும் கூதி கூதியா பந்தல் இருக்கணும்.
ஆமா
வீதி வீதியா? இல்லை உனக்கு அப்படி.
மாமா
ஏ உங்ககிட்டயும் நிறைய கிடக்குது, எனக்கும் நிறைய வந்திருக்குது.
உண்மைதான் உண்மைதான்
ஏங்க பொண்ணு நமக்கு, பொருளும் நமக்கு.
ஆமா, அவர்கிட்ட கிடக்கிறது பூரா வெத்து நெருப்புட்டி, உங்ககிட்ட வந்திருக்கிறது பூரா நீ நோவு.
ஆ சரி, அப்படி இருக்கும்போது பெண் தருகிறேன்.
மாமா.
ஆ
இது கல்யாணம் யார் இடத்துல வச்சுக்கலாங்கிறது கேட்குறேன்.
ஆ ஆ
ரைட்டு. உன்ன இடத்துல வச்சாலும் சந்தோஷம்தான், என்ன இடத்துல வச்சாலும் சந்தோஷம்தான்.
ஆ
என்ன இடத்துல வச்சுக்கலாம் மாமா?
எப்படி தெரியுமாண்ணா, துவாபரிக்கும் அஸ்னாபுரத்துக்கும் சரியா பந்தல் இல்லையா?
உண்மைதான். ஆ சரி, அப்படின்னா மத்தியமாக சொல்லலாம்.
ரெண்டு பேத்துக்கும் பொதுப்படையான பந்தல். ஆ அப்படி வச்சுக்கலாம்.
ஆ அப்படியே வச்சுக்கலாம்.
ஏடி எப்படி வைக்கலாம்?
அண்ணா அப்படியே அப்படியே வச்சுக்கலாம்.
எப்படி வைக்கலாம்? அப்படியே வச்சுக்கலாமா? நான் சொன்ன மாதிரி வச்சுக்கலாமா, நீ சொன்ன மாதிரியா?
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்றதுதான்.
ரெண்டு பேரும் சேர்ந்தே வச்சுக்கலாம். சரி ரைட்டு. சரி தெரியுமாண்ணா, ஆகட்டும்.
ஆ ஆகட்டும் மாமா.
சரிங்க சரி இருந்தாலும் நான் அதாவது என் மகளை பார்க்காதையே சொல்லிட்டேன்.
அண்ணா ஆமா, பார்க்காமையே பேசிட்டீங்க.
மகளை
ஏங்க என்ன கூப்பிட்டீங்களா?
எங்கடி போன?
கூப்பிட்டாங்க.
எங்க போன?
நீ கூப்பிட்டீங்களா?
நான் போக மாட்டேன்ல, விவரமா இருக்கிறேன்.
என்ன கூப்பிட்டீங்களான்னு?
ஆமா சரி, நீ காது கொடுத்து கேட்டியா?
சரி கேட்டுங்க. என் காது ரெண்டு காது நல்ல காது, பிரச்சனை இல்லை.
என்ன என்ன கேட்ட?
ஏன் பொண்ணு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு பேசுறது கொஞ்சம் விழுந்தது கொஞ்சம் விழாம இருக்கு சொல்லுங்களேன்.
நான் சொன்னது சரியா? ஆ
ஏங்க நீ சொன்னதே பரவாயில்ல.
ஆ
ஏங்க நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க கோடு போட்டீங்கன்னா நான் ஏதாவது தாண்டுனா?
ஆ ஆ ஏன் இவ்வளோ அகலம் போட்டுருவோனா?
அவன் ரோடு போட்டுருவான்.
இல்லை இவ்வளோ அகலம் போட்டுருவோனா?
ஏங்க நீங்க சொன்னா சரிங்க.
சரி இருக்கட்டும். அதான் மகளை சுந்தரி அழைத்து திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க.
ஆகட்டும்.
ஆ.